இருக்கு அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு நிறைய பேத்துக்கான ஒரு விஷயமா இருக்கு. அதுலயும் ஆமா, திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு திருமணமான ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் கோர்ட்ல வழக்கு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு நூத்தம்பது வழக்கு ஒரு கோர்ட்ல, நான் சொல்றது விவாகரத்து வழக்கு மட்டும்.
திருமணம் சார்ந்த விஷயங்கள்.
இன்னைக்கு வந்து சிவி அதாவது கொலை கேஸோ திருடுற கேஸோ இந்த மாதிரி சொத்துக்காக அடிச்சுக்கிற கேஸோலாம் அதிகமாவே இல்லை. இன்னைக்கு கோர்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனையே டைவர்ஸ் கேஸ் தான். அதுதான் இன்னைக்கு வந்து நிறைய பேத்துக்கு ஒரு பிரச்சனையாவே இருக்கு. பெத்தவங்களுக்கும் அது எதனால அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது, பிள்ளைங்களுக்கும் நம்ம எதனால அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. இதுல என்னன்னா ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாததும் நமக்கு ஒரு காரணம். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த ஜாதகம், இந்த ஜாதகமும் நல்ல ஜாதகம் தான், இந்த ஜாதகமும் நல்ல ஜாதகம் தான். இந்த ரெண்டு ஜாதகத்தையும் சேர்த்து ஒரு நாள் குறிக்கிறோம் பாத்தீங்களா, அந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன் இதை பத்தி. என்னன்னா இந்த திருமணம் ஆகக்கூடிய நாள் அந்த ஜாதகர் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே சரியில்லாத நாளா போயிட்டா, நம்ம காலண்டர்ல முகூர்த்தம் பார்ப்போம். ஏங்க இருபத்தி மூணாம் தேதி முகூர்த்தம், இருபத்தி ஏழாம் தேதி முகூர்த்தம், முப்பதாம் தேதி முகூர்த்தம், அது எந்த முகூர்த்தம் வேணாலும் இருந்துட்டு போகுது. ஆனா அந்த பொண்ணுடைய ஜாதகத்துக்கும் அந்த பையனுடைய ஜாதகத்துக்கும் அந்த நட்சத்திரம் சரியா வரல அப்படின்னா அவங்க திருமண வாழ்க்கையில பிரச்சனையை அனுபவிப்பாங்க. இது வந்து என்னுடைய அனுபவத்துல நான் கண்ட நிறைய ஆராய்ச்சி பண்ண விஷயத்துல நான் எடுத்த ஒரு விஷயம் என்னன்னா இதுதான். அப்ப நம்ம எப்படிதான் அந்த திருமண நாள் குறிக்கிறது அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இப்ப சந்திரனை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து திருமணம் பொருத்தம் பார்க்கிறோம் இல்லைங்களா? லக்னத்தை பேஸ் பண்ணி பாக்குறது இல்லை. அது ஜாதகத்தை வந்து நம்ம இணைச்சு பார்க்கும்போது இந்த லக்னத்துக்கு அந்த லக்னம் எப்படி இருக்கு, அந்த மாதிரி கட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு மட்டும்தான் நம்ம லக்ன பொருத்தத்தை நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த சந்திரனை வச்சுதான் ராசியின் அடிப்படையில தான் திருமண பொருத்தமானது நிர்ணயிக்கப்படுது. அப்படிதான் நமக்கு பஞ்சாங்கத்துல நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த நட்சத்திரத்துல இருந்து இந்த நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம், இப்படி இருந்தா இந்த மாதிரியான பொருத்தங்கள் இருக்கும் அப்படிங்கிறத தினம், கணம், மகேந்திரம், ஸ்ரீதீர்க்கம், யோனி, ராசி, ராசி அதிபதி, ரஜ்ஜு, வசியம், வேதை, நாடுன்னு சொல்லி ஒரு பன்னெண்டு பொருத்தங்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம பாத்துறோம் சரிங்களா? ஆனா அப்படி பொருத்தம் பார்த்தோம், ஜாதகம் பார்த்தோம், ஒரு நாள் அப்படின்னு ஒரு திருமணத்துக்கு ஒரு நாள் குறிக்கிறதுக்கு நம்ம ஜோசியருக்கு டைம் கொடுக்குறோமானா கொடுக்கறது இல்ல. சாமி மண்டம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி தான் இருக்காமா, அந்த அன்னைக்கே வச்சுக்கலாமா, காலண்டர்ல முகூர்த்தம் போட்டிருக்கேன், நீங்க வேண்டாங்கிறீங்க. அப்ப அந்த நாலு நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் பிளஸ் அவங்களுடைய லக்னத்துக்கு அந்த லக்னம் ஆகுமா ஆகாதா? லக்னம் போடுவோம் இல்லைங்களா? எப்படி நம்ம பிறந்த குழந்தைக்கு லக்னம் போடுறோமோ அதே மாதிரி இந்த திருமண நாளுக்கு லக்னம் போடுவோம். காலையில ஆறு டு எட்டு முகூர்த்தம் அப்படின்னா அந்த ஆறு டு எட்டு என்ன லக்னமா வருது, அதுலதான் நீங்க பஞ்சாங்கத்துல சொல்லியிருப்பாங்க. திருமண நாள் குறிக்கும் போது வரக்கூடிய லக்னத்துக்கு ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் சுத்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாவகிரகங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம ஆளுங்க என்ன பண்றாங்க, பொதுவா ஜாதகத்தை ஏழு எட்டு சுத்தமா இருக்கணும்பா, அப்பா ஏழு எட்டுல சனி இருக்கு, செவ்வாய் இருக்கு, இப்படி அந்த அதாவது அதை தவறான வழியில நம்ம யோசிச்சுட்டு அப்படியே இன்னைக்கு கொண்டு வந்து நிறைய பேத்துக்கு திருமணம் ஆகிறது இல்லை. உண்மையாலுமே நான் சொல்றேன். கேட்கிறேன் ஒருத்தர்கிட்ட, ஏங்க எங்க பையனுக்கு ஏழுல சனி இருக்காமா, அதனால ஏழு எட்டு சுத்தமா இருக்கிற ஜாதகமா தான் எடுக்கணுமாமா. அது எப்படி எடுக்கிறது? நூத்துல தொண்ணூத்தி எட்டு சதவீதம் ஜாதகம் ஏழு எட்டு சுத்தமா வராது. அப்படி ரேரா வரக்கூடிய ஜாதகத்தை இந்த ஜாதகத்தை கொடுத்து அவங்க என்னம்பாங்க, ஏழு ஏழாம் இடம் அவங்களுக்கும் அதே தானே ஜோசியர் சொல்லுவாங்க, ஏழாம் இடம் சுத்தமா இருக்கணும்னு. அப்ப ஏழுல சனி இருந்தா, ஏழுல செவ்வாய் இருந்தா, ஏழுல சுக்கிரன் இருந்தா, ஏழுல சூரியன் இருந்தா திருமணம் ஆகாதா? இப்படி நிறைய சில தவறுதலான, அதாவது பழமொழியாகட்டும் நம்ம பஞ்சாங்கத்துல சொன்ன விஷயங்களாகட்டும், நம்ம என்ன பண்ணிட்டோம்னா சில தவறான புரிதல்கள்னால நிறைய பேத்துக்கு திருமணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவு மாதிரி கூட இன்னைக்கு இருக்குதுங்க. இன்னைக்கு நம்ம லைவ் செஷன்ல நேத்து காலையில மத்தியானம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நாற்பது வயசு, முப்பத்தி அஞ்சு வயசு, இருபத்தெட்டு வயசு பெண்களுக்கு, இருபத்தி ஒன்பது வயசு, முப்பத்தி மூணு வயசு, இந்த மாதிரி ஏன் திருமணம் நடக்காம இருக்கு? புரியுதுங்களா? அதுல ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய சில தோஷங்கள், சில அமைப்புகள், அதுக்குண்டான சில விஷயங்களை நம்ம பண்ணும்போது அது சரியாயிடும். அப்படியே பண்ணல, முப்பத்தி அஞ்சு ஆகி போச்சு, எப்படியாவது உனக்கு கல்யாணத்தை பண்ணிடணும் அப்படின்னு என்ன பண்றான், ஏதோ ஒரு பொண்ணை பாக்குறோம், சரி ஏதோ ஒரு பொண்ணை பாக்குறோம், பொண்ணை பார்த்து ஒரு பையனை பார்த்து அவசர அவசரமா கல்யாணத்தை பண்ணி வச்சிடறோம். நான் நாளும் பாக்குறது இல்ல, நட்சத்திரம் பாக்குறது இல்ல, முப்பத்தஞ்சு வயசு ஆகி போச்சு, எனத்தை போய் ஜாதகம் பாக்குறது. இருபத்தஞ்சு வயசுல என்னென்ன எதிர்பார்ப்போம்? வரதட்சணை எதிர்பார்ப்போம், பொண்ணு அப்படி இருக்குன்னு எதிர்பார்ப்போம், இப்படி இருக்கணும்னு எதிர்பார்ப்போம், எல்லாம் கொண்டு வரணும்னு எதிர்பார்ப்போம். முப்பத்தஞ்சு வயசுல பொண்ணு கிடைச்சா போதும்னு மட்டும் தான் நினைப்போம். இதையே இருபத்தஞ்சு வயசுல செஞ்சிருந்தா பிரச்சனையே இல்லையா? அப்ப அந்த இடத்துலயும் நமக்கு என்னன்னா சில தவறான வழிகாட்டுதல். அப்ப எப்படியாவது கல்யாணம் முடிச்சா போதுன்னு சொல்லி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு மூணே மாசத்துல ரெண்டு பேத்துக்கு எனக்கும் பிடிக்கல உனக்கும் பிடிக்கல டைவர்ஸ், ரெண்டாவது கல்யாணம். இது எப்படி சாத்தியம்? அப்ப நம்ம முதல்ல ஜாதகத்தை எடுத்துட்டா படிப்பு, வேலை இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் எப்ப வேணாலும் நம்ம வந்து சம்பாரிச்சுக்கலாம். படிப்பு இருந்தா வேலைக்கு போறது எப்ப வேணாலும் நம்ம வேலைக்கு போகலாம், எப்ப வேணாலும் சம்பாதிக்கலாம். இப்ப நானெல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்து இன்னைக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா இதுல நான் சர்வீஸ் பண்ணிருக்கேன். அப்ப கல்யாணம் அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயத்துக்குமே தடை கிடையாது. அப்ப நம்ம சாதிக்கிறதுக்காகட்டும், நம்ம முயற்சி பண்றதுக்காகட்டும், ஏன் படிக்கிறதுக்காகட்டும் நமக்கு கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு தடை இல்லை. ஆனா கல்யாண வாழ்க்கை சரியா அமையலனா வாழ்க்கையே சுத்தமா என்ன ஆயிருங்க, வேஸ்டா போயிடும். வேலை சரியா அமையலைன்னா கூட கவலை இல்லை, ஒரு கம்பெனி விட்டு இன்னொரு கம்பெனிக்கு போயிடலாம். வருமானம் இல்லைன்னா கூட இன்னொரு பக்கம் வருமானம் தேடிக்கலாம். ஆனா வாழ்க்கை மட்டும் சரியா அமையலைன்னா வாழ்க்கை பூராமே அது நரகத்தை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப அப்படிப்பட்ட நம்ம அந்த திருமண செய்யறதுக்கான நாளை நம்ம எவ்வளவு அழகா சூஸ் பண்ணணும். அதை யாருமே வந்து நினைக்கவே மாட்டேங்கிறாங்க. என்னமோ முகூர்த்தம் போட்டிருக்கு முகூர்த்தம் போட்டிருக்கு இப்படியே தான் என்கிட்ட சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், முகூர்த்தம் இல்லாத நாட்கள்ல கூட திருமணம் பண்ணலாம். அது இவங்க நட்சத்திரத்துக்கு அருமையான நட்சத்திரமா இருந்தா முகூர்த்தமே வேண்டாம், சூப்பரா பண்ணலாம். திதி, அந்த யோகம், அந்த நட்சத்திரம் இருந்தா போதும், சூப்பரா நம்ம திருமணம் பண்ணலாம். அது வந்து நான் நிறைய பேர்த்துக்கு நான் அப்படிதான் எடுத்து கொடுப்பேன். ஆனா சில பேர் என்ன பண்றாங்க, திருமணம் நாள் தான் முகூர்த்தம் தான் போட்டிருக்கு, அதுதான் எங்க ஜோசியர் சொன்னாங்க, ஐயர் சொன்னாங்க, ஐயருக்கு மேலேயே ஒரு ஜோசியருக்கு தெரிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் இல்லை. நம்ம ஜாதகத்துக்கு எப்படி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டோம்னா நிச்சயமா நம்ம எல்லா விஷயத்திலயுமே, திருமணம் மட்டும் இல்ல, எல்லா விஷயத்திலயுமே நம்மளால ஜெயிக்க முடியும். அதுக்காக தான் ஜோதிடத்தை நாம் அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் வந்து அதை பார்த்து அதன் வழியில நம்ம நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சில வழிமுறைகளை நமக்கு கொடுத்துட்டு போனாங்க. அந்த வழிமுறைகள் இன்னைக்கு சரியா சொல்றதுக்கும் ஆள் இல்லை, சரியான முறையில கடைபிடிக்கிறதுக்கும் ஆள் இல்லை. சரிங்களா? சரி, இப்ப வந்து ம்
இப்போ நம்ம வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாரும் நீங்க என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு திருமணமான நாள் தெரிஞ்சதுன்னா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க.
திருமணமான நாள் என்ன?
அதே போல டவுட்ஸ் இருந்தா இப்போ உடனே கால் பண்ணுங்க. மேடம் வந்து கால்ஸ் எடுப்பாங்க. கால் பண்ண வேண்டிய number eight five zero eight five one triple zero three seven five zero two nine triple three zero seven. Okay madam. சரி மேடம், இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்க நேயர்கள் கமெண்ட் பண்ணுங்க.
ம்
அம்மா என் தம்மாக்கு திருமணம் ஆகவில்லை, கரெக்டா? ஓகேம்மா. அது திருமணம் ஆகவில்லைன்னா எந்த நாள்ல பண்ணா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும்ன்றத தெரிஞ்சுட்டு பண்ணுங்க. நானூத்தி எண்பத்தஞ்சு பேர் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா, திருமணம் ஆகாதவங்களுக்கு பிளஸ் என்னன்னா, அந்த திருமண நாள் குறிக்கிறது நம்ம சூப்பரா குறிச்சிடலாம்.
ம் ஆமா,
ஆஹ் திருமணம் ஆனவங்களுக்கு அது நடந்து போச்சு, நடந்ததை அதை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வழிதான் இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம்.
இப்போ
சரிங்களா?
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வீடியோவை லைக் பண்ணிட்டு டபுள் கிளிக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து
இப்போ வந்து என்னமோ துலாத்துல வந்து தலையே போச்சு இன்னைக்கு. சரி, ஓகே. இப்ப விருச்சக ராசியில விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை திருமணம் நடக்கக்கூடாது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம். நீங்க நாளைக்கு வந்து ஒரு நாளை குறிக்கிறதா இருந்தாலும் கூட நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த நா ராசிக்காரங்களுக்கு இந்த நாள்ல நம்ம இந்த நட்சத்திரத்துல முகூர்த்தம் குறிச்சுக்க கூட கொடுக்கக்கூடாது அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இல்லை நீங்க ஒரு ஜோசியரை பார்க்கறதுக்கு முன்னாடி ஆஹா இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாதுன்னு நீங்க இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எதுக்காக இவ்வளோ சிரமப்பட்டு நம்ம பாட்டுக்கு வாயில சொல்லிட்டே போயிடலாம், இவ்வளோ சிரமப்பட்டு எழுதி போடுறேன் அப்படின்னா நீங்க நோட் பண்ணி வச்சுட்டு அடடா
இப்போ டிஸ்கனெக்ட் ஆச்சுன்னு தெரியல.
சுத்திட்டே இருக்கா. ம் இல்லை அந்த கதவை திறந்து வச்சுட்டு வாங்க.
இல்லை மேடம், நான் மொபைல் இங்கே தான் வச்சிருக்கேன், பக்கத்தில் தான் இருக்கு, இங்கே தான் இருக்கு.
இல்லை வெளியில இந்த சிக்னல் கிடைக்கிறது கூட கொஞ்சம் இதாக இருக்கும் இல்லையா? ஏன் இப்படி நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்கு? நமக்கு பதினெட்டாவது நட்சத்திரங்க இல்லையா சதயம்.
விருச்சிகம்.
ஏன்னா விருச்சிக ராசி இடையில கன் கன்ஃபியூஸ் ஆகி போச்சு, நெட்டு கொலாப்ஸ் ஆகி போச்சு.
ம்
இப்போ விருச்சிக ராசியில பிறந்தவங்க திருமணம் செய்யக்கூடாத நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை செய்யக்கூடாது. பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், அடுத்தது மிருகசீரிஷ நட்சத்திரம். அது பார்க்கறதுக்குமே அவங்களுக்கு நல்லா இருக்காதுல்ல. அனுஷ நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், மூல நட்சத்திரம், பூர நட்சத்திரம். இந்த நட்சத்திர நாட்கள்ல திருமணம் செய்யக்கூடாது. அடுத்தது லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்கு விருச்சக லக்னத்துல திருமணம் செய்யக்கூடாது, அது ஜென்ம லக்னம். அடுத்தது ஆறாவது லக்னமான மேஷத்துல திருமணம் செய்யக்கூடாது. அடுத்தது சமசப்தமமான ரிஷப லக்னத்துல திருமணம் பண்ணக்கூடாது. அடுத்தது எட்டாவது லக்னமான மிதுன லக்னத்துல திருமணம் பண்ணக்கூடாது. அடுத்தது பன்னிரெண்டாவது லக்னமான துலா லக்னத்துல திருமணம் செய்யக்கூடாது. இந்த ஐந்து லக்னங்களையும் நம்ம தவிர்த்துக்கிறது சிறப்பு, சரிங்களா? இப்ப இப்படி நமக்கு ஒரு வேளை திருமணம் நடந்திருந்தா, அதாவது லவ் மேரேஜே நடந்திருந்தாலும் கூட பெரிய அளவுக்கு நம்ம காதல் பண்ணி ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆஹ் ரொம்ப விரும்பி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த காதல் எங்க போச்சுன்னே தெரியல. அந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, உறவுகள்ல இருந்து தனியா யாருமே அவங்கள சேர்த்திக்காம தனியா வாழக்கூடிய தன்மை, உம் தற்கொலை எண்ணங்கள், விபத்து நடக்கிறது, ஆஹ் ரொம்ப லேட்டா குழந்தை பிறக்கிறது, மறுபடியுமா ஓகே ரொம்ப லேட்டா குழந்தை பிறக்கிறது, ஆஹ் கணவன் மனைவி பெரிய சண்டை நடந்து போலீஸு விசாரணை, ஆஹ் பஞ்சாயத்து, இந்த மாதிரி பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து விடுறது. சரிங்களா? அதே மாதிரி மனைவிக்கு வந்து ஆஹ் பிளட்டு சம்மந்தப்பட்டது, மாதவிடாய் பிரச்சனை, ஆஹ் அதிகமான ஒரு ரத்த ஏதாவது ஒரு விபத்துல ரத்தம் அதிகமாக போகிறது, உயர் ரத்த அழுத்தம் வர்றது, கணவனுக்கு வந்து இடுப்புக்கு கீழே பிரச்சனைகள் கொடுக்கறது, ஆஹ் அடுத்தது அந்த உயிர் அணுக்களுடைய எண்ணிக்கை குறை குறைவா இருக்கிறது, வீடு, நிலம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் எதை எடுத்தாலும் ஏதோ ஒரு தடை இருந்துகிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி சொத்து சார்ந்து சகோதர வழியில பெரிய பஞ்சாயத்து, அடிதடி, போலீஸ் கேஸு, இந்த மாதிரியான விஷயங்களும் நமக்கு நடக்கும். சரிங்களா? எந்த தொழில் எந்த வியாபாரம் செய்தாலும் கடைசியில எல்லாம் ஆரம்பிச்சு நல்லா போற மாதிரி இருக்கும். கடைசியில அது தடையாகி போய் அந்த தொழிலையே செய்ய முடியாத அளவுக்கு கூட ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். சரிங்களா? இது பொதுவானது. ஓகேங்களா? இந்த விருச்சிக ராசிக்கு இந்த மாதிரி திருமணம் நடந்திருந்ததுன்னா அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு எந்த நட்சத்திரத்துல திருமணம் ஆச்சோ அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை போட்டு ஒன்பது நெய் தீபம் சிகப்பு திரியில போட்டு அதை வந்து தீபம் ஏற்றி வச்சு ஒன்பது நெய் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் கணவன் மனைவி ரெண்டு பேர் சேர்ந்து அந்த ஒன்பது தீபத்து முன்னாடி உட்கார்ந்து முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி கவசமோ அல்லது ஏதோ ஒண்ணு நீங்க அந்த முருகனுடைய போற்றியோ அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு படிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த அகல் விளக்கல வந்து நம்ம கையில எடுத்து வச்சு வழிபாடு பண்ணிட்டு வச்சுட்டு ஆஹ் பருப்புனால செய்த செய்த உணவு வகைகள், பருப்பு சாதம் அல்லது பருப்பு உருண்டை இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு செஞ்சு ஆஹ் தானம் கொடுத்துட்டு வரும்போது கண்டிப்பா இதுக்கான நிவர்த்தி கண்டிப்பா நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது நம்ம தனுசு ராசிக்கு பார்க்க போறோம். நீங்க வீடியோ